சுகயீன விடுமுறை விடுப்பு பெற்று பல தொழிற்சங்க உறுப்பினர்கள் இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகம் முன்பாக சித்தம்பலம் ஏ காடினர் மாவத்தையின் ஒரு பாதையை மறித்து இன்று மதியம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வீதியை மறித்து போராடியமையினால் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டதுடன் இதனால் பாடசாலை மாணவர்கள் உட்பட அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பலரும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டனர்.
හැමදාම මේක තමයි වෙන්නේ. හැමදාම මේගොල්ලන්ට පඩිය හොඳ
இதுதான் ஒவ்வொரு நாளும் நடக்கும். அவர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கின்றது. அதனால் இவர்களை வேலை செய்ய விட வேண்டாம், விலக்கி விடுங்கள். இன்று எல்லா தொழில்நுட்பமும் வந்துவிட்டது. ஏன் மக்களால் வேலை செய்ய முடியாது? நேற்று முதல் இதனை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நாங்கள் நாளாந்தம் சம்பளம் பெறுவோர். நேற்று இன்றும் இதே நிலைமைதான். இங்கே என்ன நடக்கின்றது? இவர்களை அடித்து விரட்டுங்கள். போலீசாருக்கு ஏன் முதுகெலும்பில்லையா? இவர்களை அடித்து விரட்டுங்கள். ஏனென்றால் இவர்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாதா? இவர்கள் இல்லை என்றால் மக்கள் வாழ மாட்டார்களா? அடித்து விரட்டுங்கள். அடித்து விரட்டுமாறு போலீசாருக்கு கூறுங்கள். இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது. அரசாங்கம் சிறப்பாக செயற்படுகின்றது. முட்டாள்தனமான நகைச்சுவைகளை செய்யாதீர்கள். மின்சார சபைக்கு கூறுகின்றோம், நாம் எப்படி சாப்பிடுவது? நாங்கள் இங்கே இருந்தால் எப்படி சாப்பிடுவோம்? வெளியேறுங்கள். இல்லாவிட்டால் மக்கள் அவர்களை அடித்து வெளியேற்றுவார்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
මතක තියාගන්න ඕව.
මිනිස්සුන්ගේ තෙල් ටික අපරාධනේ. තුනෙන් දෙක බල දීලානේ තියෙන්නේ, මොන හරි කෙරුවා නම් හරි. අයර අයරක මග බේලා ගියා සල්ලිත් දෙන්නේ නැතුව.
කෑම ටිකක් අරන් යන්න. ඈ කට්ටියට වෙලාවට ගිහලා කෑම දෙන්න. කී දෙනෙක් මේ අසරණ තත්ත්වයට වෙලා තියෙනවද? ඔයගොල්ලෝ වෙනුවෙන්ද අපි වෙනුවෙන්ද?
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் நேரடியாக தொடர்புபட்ட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளில் இணைந்துள்ளன. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்தின்படி மின்சார சபை அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்படவுள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. அதில் சில கோரிக்கைகளே இவை: தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் திகதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் நிலுவைத் தொகையுடன் இருபத்தைந்து சதவீத சம்பள உயர்வு பெறல், சுய விருப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான ஐம்பது லட்சம் ரூபாய் என்ற உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணிப்பாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீத சம்பள உயர்வை வழங்குதல். இவ்வாறான இருபத்தி நான்கு கோரிக்கைகளை கோரும் தொழிற்சங்கங்கள் மின்சார சபையை சீர்குலைப்பதாகவும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொழிற்சங்கங்களின் பொதுச் செயலாளர் விடுத்த எச்சரிக்கையே இது.
මේකට මැදිහත් වෙන්නේ නැත්නම්
இதில் சரியான முறையில் தலையிடாவிட்டால் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் எமது அனைத்து அதிகாரிகளும் ஒத்துழையாமை தொழிற்சங்க நடவடிக்கையின் மூன்றாம் கட்டத்திற்கு சென்று மின்சார சபை, அமைச்சிற்கு, அமைச்சின் செயலாளர், அமைச்சர், பொது கண்காணிப்பாளர், தலைவர் ஆகியோருக்கு பொறுப்பு கூற முடியாத தரப்பாக மாறுவோம். பின்னர் நாடு இருளில் மூழ்கும். அதற்கு இடமளிக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம். நாம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்திருக்கின்றோம். இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் இது தொடர்மாயின் மின்சார சபையின் செயற்பாடுகள் ஒரு சதம் கூட முன்னோக்கி நகராது. மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் ஒரு தசம் கூட முன்னோக்கி செல்லாது என்பதை நான் பொறுப்புடன் அரசாங்கத்திற்கு கூறுகின்றேன்.
කීමෙන් ආණ්ඩුවට ප්‍රකාශ කරලා සිටිනවා.
இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு பின்னால் தனிப்பட்ட அரசியல் நலன்களை நிறைவேற்றும் நோக்கம் இருப்பதாக ஆளும் கட்சியுடன் தொடர்புபட்ட அரசியல் கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
පැවරුම් ලිපිය මුලින්ම බලශක්ති අමාත්‍යාංශයට සමාගම් වලට ඒ පැවරුම් ලිපිය ලැබෙන වෙලාවේ මේ පැවරුම් ලිපිය ඉංග්‍රීසි ඉංග්‍රීසියෙන් තියෙනවා කියලා ඒ ඉංග්‍රීසි පිටපත නිසා වැඩ වර්ජනයක් කරනවා කියලා අත්සන් කරලා විරෝධයක් දැක්වුවා.
பணி நியமன கடிதம் முதலில் எரிசக்தி அமைச்சின் பிற நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட போது பணி நியமன கடிதம் ஆங்கிலத்தில் இருப்பதாகவும் அந்த ஆங்கில பதிப்பினால் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாகவும் கையெழுத்திட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
ඒක ඊට පස්සේ සිංහල පිටපතක් යොමු කිරීම නිසා ඒක පස්සට දාගත්තා.
பின்னர் சிங்கள பதிப்பு அனுப்பப்பட்டதால் அதனை ஒதுக்கி வைத்தனர். பின்னர் செப்டம்பர் முதலாம் தேதி இந்த சட்டத்துக்கு எதிராக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முயற்சித்தனர்.
ඊට පස්සේ මේක පනතට විරුද්ධව වැඩ වර්ජනයක් සැප්තැම්බර් පළවෙනිදා කරනවා කියලා ඒගොල්ලන් උත්සාහයක් දැක්වුවා.
அதுவும் அரசாங்கத்துக்கு நேர்மறையான பதில்கள் கிடைத்தவுடன் அவர்கள் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போது எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட விரும்புகின்றார்கள்.
ඒකත් ආණ්ඩුව පැත්තෙන් යහපත් ප්‍රතිචාර, ආණ්ඩුව පැත්තෙන් සාධනීය ප්‍රතිචාර ලැබෙන ලැබෙන වෙලාවේ හැම එකක්ම පස්සට දාගෙන දැන් ඒගොල්ලන්ට කොයි වෙලාවෙ හරි මොහොතේ කොයි මොහොතේ හරි ඔවුන් වැඩ වර්ජනයක අවශ්‍යතාවය වැඩ වර්ජනයක් කරගැනීමේ උවමනාව නිසා සැරින් සැරේ මේ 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 සේවකයින් නොමග යවමින් සේවකයින්ට මේ බොරු ප්‍රචාරද ප්‍රචලිත කරමින් මේ කරගෙන යන ආකප්පල්කාරී ක්‍රියාවක් කියන එක තමයි සංඝයක් විදියට අපි දකින්නේ.
அவர்கள் இந்த ஊழியர்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். அத்துடன் ஊழியர்களிடம் பொய்யான பிரசாரத்தை பரப்புகின்றார்கள். இது ஒரு தொழிற்சங்கமாக எமது கருத்தாகும். இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பின்னால் கஞ்சனவின் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உருவாக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளாக மாறுவதற்கு காத்திருந்த சிலர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நாங்கள் அறிவோம்.
මේ ක්‍රියාමාර්ග සියල්ල පිටිපස්සෙම අපි දන්නවා සමහරු මේ කංචනගේ පනත සම්මත වුණාට පස්සේ කංචනගේ පනතේ සම්මත වෙලා හැදෙන පුද්ගලික සමාගම් වල සී ඊ ඕලා වෙන්න ඉවර වෙලා අවසන් කරලා තියෙන ඒවා.
எனவே இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரை அவர்கள் ஒதுங்கி நிற்கின்றார்கள். எந்த அடிப்படையும் இல்லாமல் இந்த காரணத்தை உருவாக்குகின்றார்கள். மேலும் சில கோரிக்கைகள் உள்ள சில சிக்கல்கள் ஏற்கனவே நிவர்த்திக்கப்பட்டுள்ளன.
மின்சார தொழிற்சங்கங்கள் எடுத்த இந்த நடவடிக்கை குறித்து மக்களுக்கு தெரியுமா? மக்கள் என்ன கூறுகின்றார்கள்?
සම්පූර්ණ වැරදි ක්‍රියාමාර්ගයක්. කලින් තිබුණේ ජනතා ද්‍රෝහී පනතක්, ඒ සේවකයින්ට විරුද්ධ වූ පනතක්. නමුත් දැන් තියෙන්නේ හරි පනත තමයි මේ ආණ්ඩුවෙන් ඇනලා තියෙන්නේ. ඉතින් ඒක හරි දේ වෙනුවෙන් වෙන වෘත්තීය සමිති කිහිපයක් මේකත් හරියට තැපෑල වගේ තමයි අන්තිමට අකුලගෙන එන වෙනවා.
හැමදාම මේ ස්ට්‍රයික් කර කර මේ රට ප්‍රපාත හරවන්න මේක කල්පනා කරන්න හැම කෙනෙක්ම. ඉතින් ඔහොම ස්ට්‍රයික් කරලා මේ රට දියුණු කරන්න බෑ.
ඒ සම්බන්ධ ලොකු අවබෝධයක් නෑ මට.
ඇත්තටම මේ කලින් ආණ්ඩුවල මේවා විකුණගෙන කන්න තමයි හදලා තියෙන්නේ. දැන් මේ ආණ්ඩුව එහෙම විකුණන්නේ නැහැ කියලා සහතිකයක් දීලා තියෙනවා. ඉතින් මේක පොඩ්ඩක් ඉවසගෙන ඉන්න ඕන. අපි මේගොල්ලෝ කරගෙන යනකම් සුවදව කතා කරගෙන යන්න ඕන පාලන අධිකාරියත් එක්කලා.